வணக்கம். இந்த வீடியோவில் முக்கோணத்தின் பரப்பளவு பற்றி பார்ப்போம். முக்கோணம் கோணங்களின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. கூர்ங்கோண முக்கோணி, செங்கோண முக்கோணி, விரிகோண முக்கோணி. ரைட், நாங்கள் பரப்பளவு என்று கருதி கொண்டோம்னா இதில் நாங்கள் கோணத்தின் அடிப்படையாக மூன்று வகையான முக்கோணிகளையும் பார்ப்போம். ரைட், முதலாவது கூர்ங்கோண முக்கோணியோ செங்கோண முக்கோணியோ அல்லது விரிகோண முக்கோணியாக இருந்தாலும் எல்லாத்திற்கும் ஒரே சமன்பாடு. முக்கோணியின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு ஒன்றாகத்தான் இருக்கும். எனது அரை தர அடி தர செங்குத்து உயரம். ரைட், இந்த முக்கோணியை எடுத்துக்கொண்டோம்னா இதுல அடி எவ்வளவு? அந்த சமன்பாடுல முதல் அரை அப்படியே வரும். அடி எவ்வளவு? ஏ சென்டிமீட்டர். செங்குத்துயரம் ஹெச் சென்டிமீட்டர். ஆகவே இந்த முக்கோணியின் பரப்பளவுக்கான சமன்பாடு ஏ ஹெச் கீழ் 2 சென்டிமீட்டர் வர்க்கம். பரப்பளவை காண்பதை முதல் வீடியோவிலேயே சொல்லிட்டேன். பரப்பளவை காண்பதற்கான அலகுகள் எப்பயுமே வர்க்கத்துல பெறப்படும். ரைட், நாங்கள் இதோட தொடர்புடைய வினாக்களை முதல் பார்ப்போம். முதல் கூர்ங்கோண முக்கோணி. கூர்ங்கோண முக்கோணியில முதலாவது முக்கோணியின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? அதை எழுதுவோம். அரை தர அடி தர செங்குத்து உயரம். அரை அப்படியே வரும். இந்த முக்கோணியில அடி எத்தனை? 13 சென்டிமீட்டர். 13 சென்டிமீட்டர் தர இந்த அடியோட தொடர்புடைய செங்குத்து உயரம், இந்த அடியை பயன்படுத்தி வச்சிருக்கிற செங்குத்து எவ்வளவு? 10 சென்டிமீட்டர். ரைட், இதை சுருக்குனா இவர் பகுதியனில் இருக்கிற 2, இவரை நாங்கள் இவரால சுருக்கலாம். 10 2ஆல சுருக்கலாம். சுருக்கினால் ஈர் 1, 10 சுருக்குனா 5. ரைட், இப்போ தொகுதி எண்ணில் என்ன மிச்சம்? 13 தர 5 சென்டிமீட்டர் வர்க்கம். சென்டிமீட்டரும் சென்டிமீட்டரும் பெருக்கப்பட்டு சென்டிமீட்டர் வர்க்கம். பெருக்கினால் 65 சென்டிமீட்டர் வர்க்கம்.
இந்த செங்குத்து உயரம் 7 சென்டிமீட்டர்னு தந்திருக்கு. இந்த அடியை எக்ஸ்ன்னு தந்திருக்கு. உங்களை எக்ஸை காணட்டாம் ரெண்டா என்னென்னு காணுவீங்க. என்னது இந்த முக்கோணியின் பரப்பை நாங்கள் கண்டுட்டோம். 13 சென்டிமீட்டர் அடியாக வச்சுக்கொண்டு 10 சென்டிமீட்டரை செங்குத்து உயரமாக வச்சுக்கொண்டு 65 சென்டிமீட்டர் வர்க்கம்னு கண்டுட்டோம். அப்ப இவருண்ட பரப்பளவு எப்பயுமே எது அடியாகவும் எது செங்குத்தாக இருந்தாலும் மாறுமா? இல்லை. அப்ப இந்த 65 சென்டிமீட்டர் வர்க்கத்திற்கு அவர் சமனாக இருப்பார். 65 சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு எவர் சமனாக இருப்பார்? மற்ற வளத்துல காண்ற பரப்பு சமனாக இருக்கும். அரை தர அடி தெரியாது, செங்குத்து உயரம் 7 சென்டிமீட்டர். வளமையா செய்ய மாதிரி இங்க பிரிச்சு கொண்டிருக்கிறவர் சமனுக்கங்கால போனா என்ன செய்வார்? பெருக்குவர். 65 தர 2. இங்க 7 பிரிச்சு பெருக்கி கொண்டிருக்கிறார். அங்கால சமனுக்கங்கால போனா என்ன செய்வார்? வகுப்படுவார். இது எக்ஸ் எழுவாயாக மாற்றப்பட்டிருக்கு. சுருக்குனா எக்ஸ் விட கிடைக்கப்படும் 18.5 சென்டிமீட்டர் வரும். அது உங்களுக்கு தசத்துல வர்ற மாதிரி தந்துட்டேன். ஆனா என்னென்னு பரப்பு காண்றது எந்த பக்கம் வச்சு கண்டாலும் பரப்பு சமனாக இருக்கும் என்ற கன்செப்டை எடுத்து வச்சுக்கொண்டு செய்தீங்கன்னா சரி. ரைட், அடுத்தது செங்கோண முக்கோணியின் அடி தந்திருக்கு 25 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 20 சென்டிமீட்டர் தந்திருக்கு. ரைட், முக்கோணியின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? ஒரே சமன்பாடு, அரை தர அடி தர செங்குத்து உயரம். அரை அப்படியே வரும். அடி 25 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 20 சென்டிமீட்டர். ரைட், சுருக்கினால் இந்த இரண்டும் 20ம் வெட்டுப்படும். ரெண்டால இரண்டு ஈர் 10. ரைட், தொகுதி எண்ணில் என்ன மிச்சம் இருக்கு? 25 சென்டிமீட்டர் தர 10 சென்டிமீட்டர். சுருக்குனா 250 சென்டிமீட்டர் வர்க்கம். அலகு கவனிக்கப்பட வேணும். ரைட், அடுத்தது விரிகோண முக்கோணியில காணும். விரிகோண முக்கோணி என்றாலும் என்ன சமன்பாடு? அரை தர அடிதர செங்குத்து உயரம். ரைட், இதுல நீங்க கவனிக்க வேண்டியது அடி என்றது இது 15 சென்டிமீட்டரா, 5 சென்டிமீட்டரா அல்லது 20 சென்டிமீட்டரா? இந்த விரிகோண முக்கோணியின் அடி எவ்வளவு? 15 சென்டிமீட்டர். நீங்க அப்ப ஒரு இதுக்கு இல்லை யோசிக்காம இது இந்த முக்கோணியின் அடியை போட்டீங்கன்னா சரி, செங்குத்து உயரம் முக்கோணிக்கு வெளியே தான் வரும். ரைட், அப்ப அரை தர அடி 15 சென்டிமீட்டர், செங்குத்து உயரம் 4 சென்டிமீட்டர். ரைட், சுருக்கினா இந்த இரண்டையும் நாலையும் வெட்டலாம். 2 2, ஆகவே 30 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட், இந்த மூன்று முக்கோணியிலையும் ஒரே இது. இதுல என்ன அரைதர அடிதர செங்குத்து உயரம் தான் முக்கோணியின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு. விரிகோண முக்கோணியில கவனிக்கணும். என்ன முக்கோணி விரிகோண முக்கோணியோ அதுண்ட அடியின்ற நீளம்தான் வரும், செங்குத்துயரம் வழியில இருக்கு. முதலாவது கேள்வி, தரப்பட்ட உருக்களின் பரப்பளவை காண்க. ரைட், செங்கோண முக்கோணி தந்திருக்கு, அடி 15 தந்திருக்கு, செங்குத்துயரம் 15 தந்திருக்கு. அப்ப முதலாவது பார்த்த உடனே என்ன சமன்பாடு எழுதுவோம்? அரைதர அடிதர செங்குத்து உயரம். அரை அடி எவ்வளவு? 15 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 15 சென்டிமீட்டர். சுருக்கினா 15 15 225 சென்டிமீட்டர் வர்க்கத்தின் கீழ் 2. சுருக்கினா 112.5 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட், அடுத்த முக்கோணி கூர்ங்கோண முக்கோணி, அடி 18 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 10 சென்டிமீட்டர். நீங்களும் சேர்ந்து செய்யுங்க. ரைட், அப்ப இந்த முக்கோணியின் பரப்பளவு காண்றது அரை தர அடிதர செங்குத்துயரம் தான். அப்ப முதல் ரைட், அரை அடி 18 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 10 சென்டிமீட்டர். ஈரொண்டு ஈர் ஒன்பது 18. ரைட், ஒன்பது பத்தால பெருக்குனா 90 சென்டிமீட்டர் வர்க்கம்.
ரைட், அடுத்த கேள்வி. ஒரு கூட்டுரு தந்திருக்கு. 10 சென்டிமீட்டர் ஒரு பக்க நீளமுடைய ஒரு சதுரமும் ஒரு கூங்கோண முக்கோணியும் தந்திருக்கு. ரைட், இதுல நாங்க முதல் சதுரத்தின் பரப்பளவை காண்போம். சதுரத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? சதுரத்தின் பரப்பளவு காண்பதற்கு சமன்பாடு நீளம் தர நீளம். எவ்வளவு? 10 சென்டிமீட்டர் தர 10 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட், அடுத்தது முக்கோணியின் பரப்பளவை காண்போம். முக்கோணியின் பரப்பளவுக்கான சமன்பாடு என்ன? முக்கோணியின் பரப்பளவு காண்பதற்கான சமன்பாடு என்ன? அரை தர அடிதர செங்குத்து உயரம். அரை அடி எவ்வளவு? இந்த சதுரத்தின் ஒரு பக்க நீளம்தான் இந்த முக்கோணியின் அடியாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த முக்கோணியின் அடி 10 சென்டிமீட்டர், செங்குத்து உயரம் என்ன? 3 சென்டிமீட்டர். ஆகவே இந்த ரெண்டையும் பத்தையும் சுருக்கலாம். ஈரொன்று ஈர் ஐந்து, ஆகவே மூவைந்து 15 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இந்த கூட்டுருவின் மொத்த பரப்பு இது வெறும் சதுர பரப்போட முக்கோண பரப்பை கூட்டி விட்டா சரி. போட்டுனால் 115 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட், அடுத்த கேள்வி. இதுவும் ஒரு கூட்டுரு தந்திருக்கு. ஒரு செவ்வகம், அதோட ஒரு செங்கோண முக்கோணம். ரைட், இந்த செவ்வகத்தின் நீள அகலம் தந்திருக்கு 7 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் தந்திருக்கு. இந்த செங்கோண முக்கோணியின் அடி தந்திருக்கு 6 சென்டிமீட்டர். அடி என்ன எடுக்கலாம், செங்குத்து உயரம் என்ன எடுக்கலாம். 6 சென்டிமீட்டர் தந்திருக்கு. இந்த உயரம் தரையில, ஆனா காணலாம் என்னது? செவ்வகத்தின் எதிர்பக்கம். ஆகவே இது எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். பரப்பளவு என்னன்னு காணுவோம். முதலாவது செவ்வக பரப்பை காணுவோம்.
நீளம் தர அகலம், நீளம் 7 சென்டிமீட்டர் தர அகலம் 5 சென்டிமீட்டர், பெருக்கினா 35 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்தது முக்கோணியின் பரப்பு சமன்பாடு என்ன? அரை தர அடிதர செங்குத்து உயரம். அரை அடி 6 சென்டிமீட்டர், செங்குத்து உயரம் 5 சென்டிமீட்டர். சுருக்கினால் ஈரொன்று ஈர் மூன்று ஆறு சுருக்கினா மூ ஐந்து 15 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இந்த கூட்டுருவிண்ட மொத்த பரப்பு 35 சென்டிமீட்டர் வர்க்கத்துடன் 15 சென்டிமீட்டர் வர்க்கத்தை கூட்ட வேண்டும். கூட்டினால் 50 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்த கேள்வி, அருகே தரப்பட்டுள்ள உரு பிடி சமன் டிசி. ஏடியின் நீளம் 20 மீட்டர், ஓடியின் நீளம் 10 மீட்டர், பிசியின் நீளம் 16 மீட்டர் எனின் நிலற்றிய உருவின் பரப்பளவை காண்க. எது நிலற்றப்பட்டிருக்கு? AOC இந்த முக்கோணியும் BOD இந்த முக்கோணியும் நிரப்பப்பட்டிருக்கு. ரைட், இதை நாங்க ரெண்டு விதமாக காணலாம். இந்த பரப்பை இவருக்கு இவர் சமன், ஏன் இந்த ரெண்டு பக்கங்கள் சமன், செங்குத்து உயரம் சமன், ஆகவே இவருக்கு இவர் சமன். ஆகவே இங்க இவருக்கு பதிலாக இவரை மறந்துட்டு ADC என்ற முக்கோணியின் பரப்பை காணலாம். அல்லது DOC முக்கோணியின் பரப்போட இது செங்கோண முக்கோணியின் பரப்பு, அதோட AOC என்ற விரிகோண முக்கோணியின் பரப்பை காண்டா சரி. நாங்கள் இந்த ரெண்டு முக்கோணியையும் காணுவோம். எந்தெந்த முக்கோணி? முக்கோணி BOD என்ற பரப்பு சக முக்கோணி AOC என்ற பரப்பு, ரெண்டையும் கண்டு கூட்டி விட்டா சரி. ரைட், கூட்டினா முக்கோணியின் பரப்பளவுக்கான சமன்பாடு என்ன? அரைதர அடிதர செங்குத்து உயரம். ரைட். அரை பிஓடியின் அடி எது? பிடி அடி. அது என்னன்னு காணுவோம். பிசியின் நீளம் தந்திருக்கு 16 மீட்டர். அதுண்ட அரைவாசி, அரைவாசி எவ்வளவு? 8 மீட்டர். அப்ப பிடியின் நீளம் 8 மீட்டர். தர செங்குத்து உயரம், செங்குத்து உயரம் எது? ஓடி. ஓடி எவ்வளவு? 10 மீட்டர். சக முக்கோணி AOC பரப்பு. இதுல என்ன? அரை அடி எவ்வளவு? OA தான் அடியாக இருக்கு. OA அடி எவ்வளவு? AD 20, OD 10, AO எவ்வளவு? 10 மீட்டர். சரியா? டோட்டலா 20 மீட்டர். இவர் 10 இருக்கு, அவ்வளவும் 10 மீட்டர். இது இந்த செங்குத்து உயரம். இந்த பக்கத்தை நீட்டேக்குள்ள வர்ற செங்குத்து உயரம் யாரு? AO நீட்டும் போது டியில வந்து சந்திக்குது. அப்ப டிசி என்பது செங்குத்தா இருக்கு. டிசி எவ்வளவு? இவர் 8 மீட்டர்னா இவர் 8 மீட்டர். ஆகவே அடி 10 மீட்டர், செங்குத்து உயரம் 8 மீட்டர். இப்போ சுருக்கினால் இந்த ரெண்டால சுருக்கலாம். 4 40 மீட்டர் வர்க்கம். சக இவரை சுருக்கினா 2 5 8 40 மீட்டர் வர்க்கம். ஆகவே நிலற்றிய உருவின் பரப்பளவு 80 மீட்டர் வர்க்கம். இதை நீங்கள் மற்ற முறையிலையும் காணலாம். இவருக்கு இவர் சமனண்டா இதை ஒருங்கு செய்யும். எந்த முக்கோணி? OBD இந்த முக்கோணியும் OCD என்ற முக்கோணியும் ஒருங்கி செய்யும் என்ற நிபந்தனையில இவருக்கு இவர் சமன். ஆகவே ADC என்ற முக்கோணியின் பரப்பை கண்டுவிட்டாச்சு. முக்கோணியின் பரப்பளவு தொடர்பாக ஏதாவது கேள்வி இருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோவில் செய்கிறேன். நன்றி.